ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 12 முதல் திரையரங்குகளில்.
ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் உள்ளார். வினோத், அந்த கிராம மக்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இது குறித்து அதிகாரிகள் தரப்பில் என்ன கூறுகிறார்கள்? விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி மற்றும் காணை ஒன்றியங்களில் இருந்து 37 ஊராட்சியை பிரித்து கஞ்சனூரை தலைமையிடமாக கொண்டு புதிய தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதில் காணை ஒன்றியத்தில் இருந்த நல்லாப்பாளையம் கிராமம் புதிதாக உருவாக்கப்பட்ட கஞ்சனூர் ஒன்றியத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. இதனால் கஞ்சனூர் ஊராட்சி நல்லாப்பாளையம் கிராமத்தில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாகவும், காணை பகுதி 24 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாகவும், காணை ஒன்றியத்திலேயே நல்லாப்பாளையம் ஊராட்சி இணைக்க வேண்டும் என வலியுறுத்தி நல்லாப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆட்சியரை சந்திக்க வேண்டும் என கூறி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் சமாதான முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் பொதுமக்கள் ஏற்க மறுத்து போராட்டத்தை தொடர்ந்தனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோரை விழுப்புரம் காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர். இதனால் ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த அரசாணையானது நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
ஏற்கனவே நல்லாப்பாளையம் வந்து விழுப்புரம் தாலுக்காவில் இருந்தது. விழுப்புரம் தாலுக்காவிலேருந்து விக்கிரவாண்டிக்கு மாற்றினாங்க. விழுப்புரமே எங்களுக்கு 30 கிலோமீட்டர் தான். விக்கிரவாண்டி தாலுக்கா நான் 50 கிலோமீட்டருக்கு மேலே போகுது. அடுத்து இப்போ பிளாக் வந்து காணையில் இருந்தது வட்டாரம். அதுக்கடுத்து இப்போ காணையிலேருந்து கஞ்சனூருக்கு மாற்றுறாங்க. காணை எங்களுக்கு ஒரு 24 கிலோமீட்டர். அதை தவிர்த்து இப்போ வந்து 40 கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியதாக இருக்குது கஞ்சனூர். ஆனால் கஞ்சனூருக்கு பக்கத்திலே இருக்கிற 7 செம்மூன், அந்த செம்மேடு, அந்த பக்கத்தில் இருக்கிற கிராமத்தை காணையில் சேர்க்குறாங்க. எங்களோட நல்லாப்பாளையம் கிராமத்தை கஞ்சனூருக்கு சேர்க்குறாங்க. 40 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அதே போல் எங்களுக்கு பழையபடி தாலுக்காவும் கண்டாச்சிபுரத்தில் 2 கிலோமீட்டர் தாலுக்கா இருக்குது. இந்த மாதிரி எங்களோட அரசு அலுவலகங்களை எதுவும் எங்களால் விரைவில் ஈடுபட முடியல. எல்லாத்துக்குமே தூரமாக போடுறதால எங்களை அலைக்கழிக்கிற மாதிரி தான் இருக்குது. கண்டாச்சிபுரம் தாலுக்காவுக்கு மாற்றி கொடுக்கணும்.